திரு நந்தகுமார், இந்தியா கூட்டணிக்குள்ளே இப்போது நடந்து கொண்டிருப்பது என்ன? பாஜகவை வீழ்த்த வலிமையான தலைவர் என்றால் மம்தா பானர்ஜி தான் சரியாக இருக்கும் அப்படின்னு அந்த கூட்டணிக்குள்ளேருந்தே குரல் கேட்குது. உங்கள் பார்வை?
அவங்க சொல்கிறது ரொம்ப தெளிவாகவே சொல்கிறாங்க. இந்தியா கூட்டணி காங்கிரஸ் ரெண்டையும் பிரித்து வைக்கிறாங்க. இப்போ பிரியன் கூட சொன்னார், பாரதிய ஜனதா வந்து ரொம்ப பலம் வாய்ந்ததாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இதை விட பலம் வாய்ந்ததாக காங்கிரஸ் இருந்துச்சு. அவங்கள தோக்கடிக்கிறதுக்கு தான் வியூகங்கள் அமைக்கப்பட்டது. 1989 நம்ம வரலாறு பின்னால் நோக்கி பார்க்கும்போது அப்போ வந்து நமக்கு வந்து நேஷனல் ஃப்ரண்ட்டுன்னு அமைக்கிறாங்க. அதுக்கு வந்து என்டி ராமாராவை வந்து பிரசிடெண்ட்டாக போட்டு இவரை வந்து விபி சிங்கை வந்து கேம்பெயினராக கன்வீனராக போடுறாங்க. அப்போ வந்து அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஹிந்தி ஸ்டேட்ஸ் டாமினேட்டட் ஸ்டேட்ஸில் இருந்து அதில் வரக்கூடிய தலைவர்கள் கன்வீனர்களை வந்து நான் ஹிந்தி ஸ்டேட்ஸ்க்கு வந்து அவங்க கொடுக்குறாங்க. இதே வந்து 1996 யுனைடெட் ஃப்ரண்ட் கிரியேட் பண்ணி 89 காங்கிரஸ்க்கு எகெயின்ஸ்டா, 96 யுனைடெட் ஃப்ரண்ட் வந்து பிஜேபிக்கு எகெயின்ஸ்டா ஃபார்ம் பண்ணுறாங்க.
தேசிய முன்னணி அடுத்து ஐக்கிய
அதுக்கு கன்வீனராக அப்போ இருந்தது வந்து சந்திரபாபு நாயுடு. திருப்பி வந்து அதே 1998 என்டிஏக்கு எகெயின்ஸ்டா திருப்பி வந்து அடல் பிகாரி வாஜ்பாய் இருக்கும்போது ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வந்து அப்போ கன்வீனராக இருக்கிறாரு. அடுத்தது வந்து சரத் யாதவ் வராரு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பி 2013 என்டிஏக்கு ஆதரவாக வந்து சந்திரபாபு நாயுடு திருப்பி இங்கே கன்வீனராக வராரு. எதுக்காக சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரு இந்தியா அலையன்ஸ் நீங்கள் நாடு தழுவி 28 கட்சிகளை கூட்டும் போது எந்த இடத்துல உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் இருக்குது? பிரியன் காங்கிரஸ்னுடைய ஸ்ட்ரக்சரை பற்றி பேசுகிறாரு, நான் வந்து இந்தியா கூட்டணியுடைய ஸ்ட்ரக்சரை பற்றி பேசுகிறேன். அப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிஜேபி மாதிரி ஒரு பலம் வாய்ந்தவர்னு சொல்றாரு பிரியன். ஆனால் இதை விட காங்கிரஸ் பலம் வாய்ந்தது தான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன். அப்போ வீழ்த்த முடியாத பலம் வாய்ந்தவர்கள்னு யாருமே கிடையாது. அதுக்கு உண்டான ஸ்ட்ரக்சர் உங்ககிட்ட இந்தியா கூட்டணியில எங்க இருக்குது? அப்போ இந்த ஸ்ட்ரக்சரே இல்லாம இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனை சார், கூட்டணி 28 கட்சி இருக்கு, ஒரு 2-3 கட்சிக்குள்ளார பிரச்சனைனா யார்கிட்ட போய் அப்பீல் பண்றது? யார் இங்க நடுநிலைமையா இருக்காங்க? ஒரு தலைமைன்னு கார்கேவை கொண்டு வந்தாங்க. இப்ப காங்கிரஸ் கூட எனக்கு ஒரு முரண்பாடுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அலையன்ஸ்குள்ளார நான் போய் காங்கிரஸ்னுடைய கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அதே கார்கேக்கிட்டே வந்து இந்தியாவிற்கு அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனையும் போய் நான் சொல்ல முடியுமா? அப்போ பெரிய ப்ராப்ளம் இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணியில் இல்லைன்னா இந்த ஸ்ட்ரக்சர் வந்து கம்ப்ளீட்லி மிஸ்ஸிங். இவங்க எதன் மூலியமா கட்டடிக்கிறாங்க? வாங்க வாங்க எல்லாரும் சேர்ந்து பிஜேபி எதிர்ப்போம், பிஜேபி எதிர்க்கிறவங்க பூரா ஒன்னா வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம். அப்ப இதுல என்ன ஆகுதுன்னாக்கா, இந்த இடத்துல ஒரு பரந்து விரிந்த ஒரு செயல் திட்டங்கள் இல்லை. அப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இதே காங்கிரஸ் கேரளால கம்யூனிஸ்டுக்கு நேர் எதிராக நின்று களத்துல போராடுது. மம்தா ஏன் இந்த மாதிரி டைலாக் விடுறாங்க? நாங்க இந்தியாவில் இருக்கோம், ஆனால் காங்கிரஸ் கூட கூட்டணி இல்லைங்கிறது ஏன்? மம்தாவுக்கு எகெயின்ஸ்டா காங்கிரஸ் அங்க வந்து லெப்டுகளை கூட சேர்த்துக்கிட்டு காங்கிரஸை எதிர்க்கிறாங்க. அப்ப இந்தியா கூட்டணியில நான் வந்து காங்கிரஸ்க்கு கை கோர்த்து நிக்கணும்னா நீ என்னை அடிக்காமல்ல இருக்கணும். அப்ப என்னை எதிர்த்து நீ கூட்டு சேர்த்துட்டு இங்க லோக்கல் அரசியல் பண்ணும்போது நான் எப்படி காங்கிரஸ் கூட கூட்டணி வர முடியுங்கிறது அடுத்தது.
அடுத்தது ஹரியானாக்கு வாங்க. ஹரியானால வந்தீங்கன்னா இந்த 2024 தட்டுல கேக் வச்சு கொடுக்குற மாதிரி நிலைமை இருந்துச்சு காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கு. அப்ப என்ன பண்றாங்க, ஆம் ஆத்மி வந்து அவங்க அலையன்ஸ்க்கு கேட்குறாங்க. இவங்க வந்து அதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ல வந்து ஒரு 0.1% கூட அவங்க வாங்கல. I think ரஃப்லி it is around 0.7%. அப்படி இருக்கக்கூடிய நான் ஆம் ஆத்மிக்கு நான் ஏன் இங்க கொடுத்து இல்லாத ஒரு ஹரியானால அவங்கள ஏன் வளர்த்தி விடணும்? இது நியாயமான பார்வை தான் காங்கிரஸ்க்கு, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த இடத்துல என்ன ஆகுது, நம்ம வந்து ஆம் ஆத்மியை நம்ம தேவையில்லாம வளர்த்த வேண்டாம். ஆனா இங்க என்ன முரண்பாடு வருதுன்னா, தேசிய அளவுல பிஜேபி எதிர்க்கிறதுக்கு உங்களுக்கு பிஜேபி எதிர்க்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் தேவை. ஆனா உங்களுக்கு லோக்கல்ல போய் ஒரு மாநிலத்துல சண்டை போடும்போது நீங்க வேற மாதிரி ஒரு பார்வை வைக்கிறீங்க. அப்ப என்ன ஆகுது, சீட்டின் அடிப்படையில பார்த்தா ஆம் ஆத்மிக்கு 3 சீட்டு தான் கூடுதலா கிடைச்சிருக்கும். ஆனா அவரை கூட சேர்த்திருந்தாங்கன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் பிஜேபி எதிர்த்து மூர்க்கத்தனமா பிரச்சாரம் பண்ணுவார், சாதாரண கேம்பெயினர் இல்லை அவர். அப்ப அந்த இடத்துல காங்கிரஸ் வந்து ஓவர் கான்பிடன்ஸ்ல ஆம் ஆத்மிக்கு கொடுக்காம போனாங்க. கூட சேர்த்திருந்தா அந்த 3 சீட்டு மட்டும் இல்லை, இவர் போய் கேம்பெயின் ஒவ்வொரு தொகுதியா போகும்போது அந்த மற்ற பிஜேபி ஓட்டையெல்லாம் ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால்னால கன்வெர்ட் பண்ணியிருந்திருக்க முடியும். அடுத்தது சமாஜ்வாதி பார்ட்டி. சமாஜ்வாதி பார்ட்டிக்கும் அங்க வந்து இந்தியா அலையன்ஸ்ல இருக்காங்க. ஆனா இதே வந்து ஹரியானால கூட்டணியில கேட்கும்போது அவங்களுக்கும் சீட்டு கொடுக்கல. ஹரியானாவுடைய சீட்டு எடுத்து பார்க்கும்போது புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு 11 சீட்டு யாதவர்கள் டிசைட் பண்ணக்கூடிய சீட்டா இருக்குன்றாங்க. முஸ்லீம்ஸ் அண்ட் யாதவர்கள் வந்து டிசைட் பண்ணுது.
மத்திய பிரதேசத்துலேயும் அது வந்துச்சு அந்த பேச்சு.
அந்த 11 சீட்ல மகேஷ் 10 சீட்டு பிஜேபி ஜெயிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து நீங்க சமாஜ்வாதியை கூப்பிட்டு அவங்களுக்கும் சீட்டு கொடுத்து உங்களோட பயணிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு ஹரியானால சூர்சாட் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் ஆண்டுட்டு இருக்க வேண்டிய ஒரு மாநிலம். அந்த இடத்துல பலகீனமா விட்டாங்க. அதாவது நீங்க ஏற்கனவே பலவீனம் தான் இருந்தா பரவாயில்ல, அதீத பலத்தோட இருந்தீங்க, விட்டடிச்சிங்க ஹரியானாவை. திருப்பி மகாராஷ்டிராவுக்கு வாங்க. 2024 MP தேர்தலில் ஏகபோக வெற்றி, 30 MP சீட்டுக்கு மேல காங்கிரசினுடைய அலையன்ஸ் எடுக்குது. பர்சன்டேஜ் வந்து பிஜேபிக்கும் காங்கிரஸ்க்கும் சற்று ஏறக்கூடிய 1% தான் வித்தியாசம். இவங்களுடைய கணக்கு பிரகாரம் ஒரு 156 to 158 எம்எல்ஏக்கள் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு அந்த எம்பி அப்படியே நீங்க அப்ராக்சிமேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்க கிடைக்க வேண்டியது. அப்ப இந்த இடத்துல என்னன்னா, பிரியன் சொன்ன மாதிரி யாரு வந்து நான் சீஃப் மினிஸ்டர் ஆகிறது, நீ ஆகிறதா நான் ஆகிறதா, அப்ப அந்த பிரச்சனை வரும்போது யாருக்கு எம்எல்ஏக்கள் அதிகமாக வராங்களோ அவங்க வந்து நம்ம சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் எடுக்கலாங்கும் போது அந்த இடத்துல தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி யாருக்கு எவ்வளவு சீட்டுங்கிற பேரம் நடக்குது. இது 2 மாசம் எக்ஸ்டெண்ட் ஆகுது. அதுக்குள்ளார வந்து களத்துல வந்து பிஜேபி இறங்கிட்டாங்க. இதுல பிஜேபி நாசுக்கா வந்து புத்திசாலித்தனமா என்ன வேலை பார்த்தாங்கன்னா, அந்த மகாராஷ்டிரால ரிப்போர்ட் கார்டுன்னு அனௌன்ஸ் பண்றாங்க. அந்த 2.5 ஆண்டு கால ரிப்போர்ட் கார்டு அனௌன்ஸ் பண்ணும்போது இன்டைரக்டா ஃபட்னாவிஸ் என்ன சொல்றாருன்னா, இதை பாருங்க நம்ம சிஎம் இங்க உட்கார்ந்துருக்காருன்றார். இப்ப இருக்கிற சிஎம் சொல்றாரா இல்ல வரப்போற தேர்தலுக்கு இவர் தான் சிஎம் சொல்றாராங்கிறது அதுல வந்து ஒரு கொக்கி போடுறாங்க. ஆனா பார்க்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் என்ன தெரிஞ்சுது, ஓ இப்ப சிஎம் கேண்டிடேட் வந்து பிஜேபி வந்து சிண்டேன்னு தான் சொல்லியிருக்காங்க, அப்ப இவங்களுக்குள்ளார சிஎம் கேண்டிடேட்டை பத்தி பிரச்சனை இல்லைங்கிற ஒரு கிளாரிட்டி அங்க கொடுக்குறாங்க. அது அவங்களுக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட் ஆகுது. அதனால அதுதான் இது வந்து அரசியல்.
ஆனால் ஒரு வாரம் ஆகி இன்னும் யார் முதலமைச்சர்னு தெரியல.
ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து இவ்வளவு சீட்டு வந்து 131 சீட்டு தனிப்பெருமைன்னு வரும்போது அதனால தான் அவங்க இக்கு வச்சு பேசுறது. அப்போ இந்த இடத்துல ஸ்ட்ராட்டஜி. அடுத்தது 2024 RSS கம்ப்ளீட்டா எம்பி தேர்தல் அவங்க வேலையே செய்யல. ஏன்னா அஜித் பவார் எங்க வாஷிங் மிஷின்குள்ளார தூக்கி போட்டு பண்ணது RSSக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால அவங்க வேலையே பார்க்கல. ஆனால் இப்போ பிரச்சனை என்னன்னாக்கா, RSS வந்து 100 ஆண்டு காலம் செலிப்ரேட் பண்ண போறாங்க. அப்போ இந்த 100வது ஆண்டு காலம் செலிப்ரேட் பண்ணும்போது அதுதான் அவங்களுக்கு ஆணிவேர் மகாராஷ்டிரா.
நாக்பூர்.
அப்போ இந்த இடத்துல நம்மளுடைய ஆட்சி இல்லைன்னா நமக்கு அது பலகீனமா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, RSS வந்து களத்தில் இறங்கி வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்றாங்க. இவங்க வந்து அந்த தேர்தலுக்கு போகாம டிலே பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளோ முரண்பாடுகளை வச்சு, ஏன்னா மகாராஷ்டிராவும் நான் சொன்ன மாதிரி ஹரியானால தட்டில் வச்சு தூக்கி கொடுத்த மாதிரியே மகாராஷ்டிராலையும் தாரவாக்குறதுக்கு மக்கள் இருந்தாங்க. ஆனால் இதை வந்து அவங்க ப்ராப்பராக அந்த மைலேஜை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கவே இல்லை. அதாவது ஹரியானால தோத்ததுக்கு அப்புறம் கூட காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி மீட்டிங் நடக்குது. அதில் வந்து இவங்கெல்லாம் வந்து ஓட்டிங் மிஷினை கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, எலெக்ஷன் கமிஷனை கம்ப்ளைண்ட் சொல்லும்போது ராகுல் காந்தி அதெல்லாம் நிராகரிக்கிறார். ஒழுங்கான பிரச்சனையை கொண்டு வாங்க, என்ன ஏதுங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லணுன்ட்டு. அப்போ அந்த ஹரியானா தேர்தலினுடைய தோல்வியில் நடந்த காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி மீட்டிங்கில் என்ன பாடம் படிக்கப்பட்டது, என்ன செயல் திட்டம் கொண்டு வரப்பட்டது, அந்த செயல் திட்டங்கள் என்னென்ன மகாராஷ்டிராவில் இம்ப்ளிமெண்ட் செட்டப் செய்யப்பட்டது. அப்போ உங்களுக்கு வெற்றி கனிகள் நெருங்கி வரும்போது பூரா எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க ஹேங் ஓவரில் அதை விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, ஓவர் கான்பிடன்ஸ்ல விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க.
அந்த
அப்போ இன்னைக்கு வந்து என்ன ஆகுது?
மக்கள் வந்து தேர்ந்தெடுக்க, மாற்றாக தேர்ந்தெடுக்க தயாராக இருக்காங்க. அதீத நம்பிக்கையினால உள்ள அலட்சியத்தினால வெற்றி வாய்ப்பை தவற விட்டுறாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா காங்கிரஸ்க்கு எதிரி காங்கிரஸ் தான், அடுத்ததுதான் பிஜேபி அந்த கேட்டகரியில வருவாங்களே ஒழிய காங்கிரசினுடைய தோல்விக்கு என்னைக்குமே காரணமா இருக்கிறது அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய உட்பூசல்.
சரி, பேசலாம். சரி சார், நான் வர்றேன். சரி
அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஈவன் ஹரியானால கூட தேசிய தலைமைக்கும் மாநில தலைமைக்குமே ஒத்து போகலாங்க.
சரி சரி, பேசலாம். இது நந்தகுமார்
காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ இதயத்துல்லா சார் வந்து நிறையா சொல்லிட்டு வந்தார், பிஜேபி வந்து அந்த கட்சியை ஒழிச்சிருச்சு, நாங்கள் வந்து கட்சியை இது பண்ணல, நாங்கள் எல்லாத்தையும் வளர்த்திட்டு இருக்கோம்னு. இந்த இடத்துல என்னன்னா, ஒரு தேர்தலில் நீங்கள் இருக்கும்போது காங்கிரஸினுடைய நோக்கம் வந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளெல்லாம் வளர்த்தி வளர்த்தி விடுறது உங்களுடைய நோக்கமா, இல்லை காங்கிரஸ் வந்து மற்ற கூட்டணி வளருதோ இல்லை உங்களுடைய கட்சி வளர்ந்து நீங்கள் பிரதானமாக எதிர்க்கக்கூடிய பிஜேபி எதிர்த்து நீங்கள் ஆட்சிக்கு வரணுங்கிறது முக்கியமாக. இப்போ காங்கிரஸினுடைய ஒரு பிரச்சனையாக நான் என்ன பார்க்குறேன்னா, அவங்களுக்கு மத்தியில் என்ன அளவுக்கு வந்து ஒரு நேஷனல் லெவலில் காங்கிரஸ்க்கு அனுகூலமாக இருக்கணும்னா அதுக்காக வந்து ஸ்டேட் காங்கிரஸினுடைய எந்த விதமான பலனையும் அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இதுதான் வந்து பெரிய காரணம். வந்து எந்த மாநிலத்திலையும் காங்கிரஸ் முதல்ல இருந்த அளவுக்கு இன்னைக்கு துரிதமாக வளர முடியாம போனதுக்கு காரணம் காங்கிரசினுடைய இந்த ஒரு ஆல் இந்தியாவில் லீடர்ஷிப் நல்லா இருந்தா போதும், தமிழ்நாட்டில் எப்படி இருந்தா என்ன, நமக்கு தமிழ்நாட்டில் வளருதோ வளரலையோ கவலை இல்லை, மாநிலங்களில் வளருதோ வளரலையோ கவலை இல்லை, நேஷனல் லெவல் நம்ம ஏதோ வரணுமா, அதுக்கு தமிழ்நாட்டுக்கு உண்டான பாதகமா சாதகமா காங்கிரஸ்க்கு இருந்தா கூட அந்த சாதகத்தை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணலாம்.
வளர முடியுதா இல்லையாங்கிறது காலம் பதில் சொல்லும். நந்தகுமார், இன்னைக்கு வளரல, நாளைக்கு வளரும், அதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு. நீங்க
இது வந்து அவங்களுடைய பெரிய மைனஸ் பாயிண்ட்.
சார், அப்படி இருந்தாலும் சார் 10 இடங்கள் வந்திருக்காங்க.
அடுத்தது
நல்ல கூட்டணியை கட்டமைச்சு தானே சார் வந்து.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். அப்போ இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து இப்போ அவரே முதல்ல சொன்னாரு, இப்போ நீங்களும் அந்த கேள்வி கேட்டீங்க, ஒவ்வொரு இடத்துலையும் எந்தெந்த மாநிலத்தில் வந்து அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க, எந்தெந்த இடத்துல வந்து அவங்க வீக்கா இருக்காங்கன்னு. அப்படி நீங்க எடுத்து எல்லாம் 28 மாநிலத்திலையும் 8 யூனியன் டெரிட்டரிலையும் போட்டு நம்பர் போடுங்க, எத்தனை மாநிலத்தில் இன்னைக்கு காங்கிரஸ் வந்து வீக்கா இருக்காங்க இல்ல ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு, எந்த நம்பர் அதிகமா வருதுன்னு பாருங்க.
சரி, நன்றி
இதுக்கு காரணம் என்ன?
பாஜக தமிழ்நாட்டில்
நன்றி.
இதுக்கு காரணம் என்ன?
வீக்கு, கேரளா தமிழ்நாட்டில் பாஜக வீக்கு.
அப்ப அப்ப உங்களுக்கு இல்ல இந்த இடத்துல தான் ஒரு ஸ்ட்ராட்டஜிங்கிறது ஒண்ணு இருக்கு.
நான் சொல்றேன், தெலுங்கானால பாஜக வீக்கு. இது என்ன சார் பேச்சு?
நீங்க எந்த இடத்துல பலமா இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்க ஜெயிச்சிருவீங்க, உங்களுக்கு யுக்தி தேவையில்லை. நீங்க எங்க
அது ஒரு புறம் இருந்தாலும் கூட
பாஜகவும் பல மாநிலங்கள்ல வீக்கு.
வீக்கா இருக்கீங்களோ, வீக்கா இருக்கிற இடத்துல தான் உங்களுக்கு யுக்திகள் தேவை.
சார், அது ஒரு புறம். இங்க பாருங்க சார், சொல்றது ஒரு புறம் இருந்தாலும்,
நன்றி.
காங்கிரஸுக்கு இன்னைக்கு ஸ்ட்ராட்டஜிஸே கிடையாது. அவங்களுடைய பார்ட்டியை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு ஸ்ட்ராட்டஜி இல்லாம அவங்க பயணம் பண்ணிட்டு இருக்காங்க.
சார் சொல்றது ஒரு புறம் இருந்தாலும், சார் சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். அதே
இது எப்பயுமே முக்கு சந்தில தான் கொண்டு போய் நிறுத்தும்.
சரி
அப்ப நீங்க ஸ்ட்ராட்டஜி
சார் சொல்றது ஒரு புறம் இருந்தாலும்
சரி
யுக்தி முக்கியம்.
அண்ணனுக்கு நல்லா தெரியும்.
சரி
அப்ப இன்னைக்கு நீங்க கட்சியை திடப்படுத்துறதுக்கு
அதாவது வந்து தொகுதி
சார் ஒரு நிமிஷம்.
உங்ககிட்ட என்ன யுக்தி வச்சிருக்கீங்க?
ஒதுங்கினதுக்கு பிறகு சார், இன்னைக்கு
நன்றி நன்றி நன்றி
எங்களையாவது முட்டு சந்தில் நிற்கும், முத்திர சந்தில் நிப்பாத்தாது.
காங்கிரஸ் கட்சியில தொகுதி ஒதுங்கினதுக்கு அப்புறம் அந்த உரிய நாடாளுமன்ற தொகுதியில் இருப்பவர்களுக்கு, சட்டமன்ற தொகுதியில் இருப்பவர்களுக்கு சீட்டு கிடைக்கிறது இல்லை.
நன்றி நன்றி.